பாரதிய ஜனதா அரசினுடைய பொருளாதார கொள்கைகளால் இந்திய பொருளாதாரம் கடந்த 8 ஆண்டுகளில் இருந்த நிலையை விட பல மடங்கு கீழே சென்றிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற பத்திரிகைகள் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற பத்திரிகைகளில் ஏறக்குறைய 4.5% உள்நாட்டு உற்பத்தி குறைந்திருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதைப் போல 6 ஆண்டு காலத்தில் பாரதிய ஜனதா இந்த நாட்டை எவ்வாறு சீரழித்திருக்கிறார்கள் என்பது அவர்களுடைய பொருளாதார வீழ்ச்சியிலிருந்தே நன்றாக தெரிகிறது. இந்தியாவை வறுமையிலிருந்து வெளியே கொண்டு வந்த அரசாங்கமாக காங்கிரஸ் அரசாங்கம் இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் வறுமையை அதிகரிக்கிற அரசாங்கமாக பாரதிய ஜனதா அரசாங்கம் இருக்கிறது. வேலையில்லா திண்டாட்டம் வரலாறு காணாத அளவிற்கு உயர்ந்திருக்கிறது. இதை நாங்கள் சொல்லவில்லை, உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளாதார ஆய்வு நிறுவனங்களும் சொல்லுகின்றன. எனவே மோடி இந்த தேசத்திற்கு என்ன பரிசை தந்திருக்கிறார் என்பதை இந்திய பொதுமக்கள் உணர்ந்து பார்க்க வேண்டும். நாடாளுமன்றத்திலே திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் ராஜா அவர்கள் தனது உரையிலே பேசுகிற பொழுது கோட்சேவை பயங்கரவாதி என்று குறிப்பிட்டார். உடனே பிரக்யா சிங் என்கிற பாரதிய ஜனதா உறுப்பினர் கோட்சே தேசபக்தர் என்று சொல்லியிருக்கிறார். இதுவும் அவர்களுடைய முகமூடியை காட்டுகிற ஒன்றாக இருக்கிறது. கோட்சே இந்த தேசத்தினுடைய தேசபக்தர் என்று சொன்னால் மகாத்மா காந்தி யார்? பாரதிய ஜனதா ஒரு புறம் பாரதிய ஜனதா உறுப்பினர்களை கண்டிப்பதை போல நடிக்கிறார்கள், இன்னொரு புறம் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் எல்லா வசதிகளையும் செய்து கொடுக்கிறார்கள். எனவே பாரதிய ஜனதா இந்த தேசத்தின் ஒற்றுமைக்கு கேடான ஒரு அரசியல் கட்சி, இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு கேடான ஒரு அரசியல் கட்சி. இதை இந்தியாவில் இருக்கிற இளைஞர்களும் இந்தியாவில் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருக்கிற இளைஞர்களும் உணர்ந்து பார்க்க வேண்டிய விஷயம். ஒரு நாடு முன்னேற வேண்டும் என்றால் வளர்ச்சி வேண்டும். அந்த வளர்ச்சியை மோடியால் கொடுக்க முடியவில்லை. அதிகமான முதலீடுகள் வந்தால்தான் தொழில்கள் பெருகும், தொழில்கள் பெருகினால் வேலை வாய்ப்பு வரும், வேலை வாய்ப்பு வந்தால் ஊதியம் நிறைய கிடைக்கும், சாதாரண மக்களுக்கு ஊதியம் கிடைத்தால் பண சுழற்சி ஏற்படும். அந்த பண சுழற்சியின் மூலமாகத்தான் தேசத்தினுடைய பொருளாதாரம் வளரும்.
இந்த எளிய பொருளாதார வழியை தெரியாமல் தான் பண மதிப்பிழப்பு நீக்கம் என்கின்ற ஒரு மாபெரும் கொடுமையை செய்த மோடி இந்த தேசத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வறுமையினுடைய பிடிக்கு கொண்டு செல்கிறார். எனவே இதனை தமிழ்நாடு காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கிறது. கோத்தபய ராஜபக்சே இன்றைக்கு டெல்லிக்கு வந்திருக்கிறார். நம்முடைய பிரதமரோடு பேசுகிறார். அவருடைய வருகையை நம்முடைய நாடு வரவேற்றிருக்கிறது. அவர் இலங்கையில் வெற்றி பெற்றிருக்கிறார். நாம் அவரை ஆதரித்தாலும் எதிர்த்தாலும் அவருடைய வெற்றி என்பது அங்கே நமக்கு அவர்கள் யார் என்பதை பறைசாற்றுகிறது. அவரது வெற்றியில் நாம் ஒன்றை பார்க்க வேண்டும். பெரும்பான்மை சிங்கள இன மக்கள் அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் பெரும்பான்மையான சிறுபான்மை தமிழர்களும் சிறுபான்மை இஸ்லாமியர்களும் அவருக்கு வாக்களிக்கவில்லை. இன்றைக்கு அவர் நம்மிடமே வந்திருக்கிறார். இதில் இரண்டு விஷயங்களை நாம் பார்க்க வேண்டும். ஒன்று, தமிழர்களுக்கு அங்கு அதிகார பகிர்வை தருவதற்கு அவருக்கு ஒரு அழுத்தத்தை மோடி அவர்கள் தர வேண்டும். ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்த பொழுது தமிழர் தலைவர் தந்தை செல்வாவினுடைய கொள்கையினுடைய அடிப்படையிலே வடக்கு மாகாணத்தையும் கிழக்கு மாகாணத்தையும் இணைத்து ஒரு அதிகார பகிர்வை தந்து இந்தியாவில் எப்படி தமிழகம் ஒரு மாநிலமாக இருக்கிறதோ அதே போல் இலங்கையில் ஒரு தமிழ் மாநிலம் தோன்றி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சர் வர வேண்டும் என்பதற்காகத்தான் ராஜீவ் ஜெயவர்தனே ஒப்பந்தத்தை ஏற்பாடு செய்து சட்ட திருத்தம் 13வது திருத்தத்தை அங்கே நடைமுறைப்படுத்தி காட்டினார் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள். ஆனால் அதன் பிறகு பல்வேறு காரணங்களினால் அவைகள் பயனற்று போய்விட்டன. இப்பொழுது மோடி அரசாங்கத்திற்கு நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், ராஜபக்சேவிற்கு நீங்கள் ஒரு அழுத்தத்தை தர வேண்டும். இலங்கையில் வாழ்கிற தமிழ் மக்கள் அதிகார பகிர்வைத்தான் விரும்புகிறார்கள். எனவே அந்த அதிகார பகிர்வு என்பது முழுமையானதாக கிடைக்க இந்தியாவில் எப்படி தமிழகம் இருக்கிறதோ, இந்தியாவில் எப்படி பஞ்சாப் இருக்கிறதோ, அதை போன்ற ஒரு முழு மாநில உரிமையோடு அங்கு ஒரு தமிழ் மாநிலம் தோன்றுவதற்கு மோடி அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக ராஜபக்சேவுக்கு அழுத்தத்தை தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
உள்ளாட்சி தேர்தலை தடுக்க திமுக சதி செய்துன்னு முதல்வர் குற்றம் சாட்டியிருக்காரு.
உள்ளாட்சி மன்ற தேர்தலை தடுப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் சதி செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் ஏற்கனவே இந்த தேர்தலை நடத்தக்கூடாது என்று முதலமைச்சர் முடிவு செய்துவிட்டார். இந்த தேர்தலை நடத்த வேண்டும் என்று முதலமைச்சர் விரும்பியிருந்தால் 4 மாதத்திற்கு முன்பு சட்டமன்றத்தில் அவரும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அவர்களும் நேரடி தேர்தல் தான் நன்மை பயக்கும், மறைமுக தேர்தல் கூடாது என்று சட்டமன்றத்தில் பேசி அது பதிவாகி இருக்கிறது.
இப்பொழுது 4 மாதங்களில் அவர்களுடைய முடிவுகளை மாற்றிக்கொண்டு மறைமுக தேர்தலை கொண்டு வருவோம் என்று சொல்லுகிறார்கள். மறைமுக தேர்தல் என்று வந்தால் பல்வேறு சட்ட சிக்கல்கள் வரும். எல்லாவற்றுக்கும் மேலாக மக்கள் பங்களிக்காத ஒரு உள்ளாட்சி தேர்தல் மக்களுக்கு பயனளிக்காது. மக்களுடைய நேரடி வாக்கின் மூலமாகத்தான் ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமே ஒழிய மறைமுகம் என்றால் ஆள் தூக்குகிற விஷயம் வரும். ஆள் தூக்குவது யார் தூக்குவார்கள்? அதிகாரம் படைத்தவர்கள் தூக்குவார்கள், பணபலம் படைத்தவர்கள் தூக்குவார்கள். அதன் பிறகு அங்கே மக்களாட்சி இருக்காது. இப்பொழுது மராட்டியத்தில் ஆள் தூக்க முயற்சித்து பாரதிய ஜனதா தோல்வி அடைந்தது. அதே தோல்வியைத்தான் தமிழகத்திலே எடப்பாடி அரசாங்கமும் அடையும் என்பதை நான் சொல்லிக் கொள்கிறேன்.
திமுக வழக்கு தொடர்ந்தனாலதான் இப்போ பிரச்சனை அப்படின்னு திமுக இப்போ முந்தாநேத்து வழக்கு தொடர்ந்திருக்காங்க உள்ளாட்சி.
எல்லாரும் வழக்கு தொடர்ந்திருக்கிறாங்க, திமுக மட்டும் வழக்கு தொடரல. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியும் வழக்கு தொடர்ந்திருக்கிறது.
இல்ல, பிரிக்கப்பட்ட மாநகராட்சி இதுல வந்துட்டு பாத்தீங்கன்னா வந்து பிரிக்கப்பட்ட இதுக்கு வந்துட்டு எந்த பாதிப்பும் இல்லை. திமுக தேர்தலில் தோல்வி அடைஞ்சிரும் அப்படிங்கிறக்காண்டி வேண்டிதான் வந்துட்டு இந்த மாதிரி பண்றாங்க. ஸ்டாலின் வந்து ஒரு அரசியல் பேபி மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீன்வளத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
நீங்க நான் அதை உங்களுக்கு தெளிவாக சொன்னேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழமை கட்சியை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். அவங்க நீதிமன்றம் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுக்கு ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டும் என்றால் முதலமைச்சரிடமே அவர்கள் சொல்லியிருக்கலாம். ஆனால் தோழமை கட்சி எதற்காக நீதிமன்றம் செல்கிறது? அவருக்கு எதிராக ஜெயக்குமார் அவர்கள் பேசவில்லை, அல்லது முதலமைச்சர் பேசவில்லை, மற்ற அமைச்சர்கள் பேசவில்லை. எனவே இவைகளுக்கு அடிப்படை அவர்கள்தான். திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது பிற கட்சிகளோ நீதிமன்றம் சென்றிருப்பது என்பது தேர்தலை நிறுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, தேர்தலில் இருக்கிற குளறுபடிகளை சரி செய்ய வேண்டும் என்பதற்காக. நிறுத்துவது என்பது வேறு, தவறுகளை திருத்துவது என்பது வேறு.
கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா மறுவரையறைப்பட்ட வார்டுகள் வந்துங்க 21 71வது வார்டுல வந்து கிட்டத்தட்ட வந்துட்டு 2500 பேர் வந்து இருக்காங்க. ஓவரால் வந்துட்டு 2 லட்சம் பேர் வந்து பெயர் வந்துட்டு விடுபட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கு இதுக்கு போறதுக்காக வந்து பேர் கொடுத்துருக்காங்க அந்த பகுதி மக்கள். அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லையா? தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. நீங்க முறையான வரையறை செய்யாத காரணத்தினால் தமிழகம் முழுவதும் இந்த பிரச்சனைகள் இருக்கின்றன. எனவே இவைகளையெல்லாம் மனதில் வைத்துதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ நீங்கள் வந்து முறையாக அவர்கள் எப்பொழுது இந்த தேர்தலை நடத்தியிருக்க வேண்டும்? 4 ஆண்டுகளுக்கு முன்பே நடத்தியிருக்க வேண்டும். 4 ஆண்டுகளாக அவர்கள் தேர்தல் நடத்தவில்லை. ஆடத் தெரியாதவர்கள் கூடம் கோணல் என்று சொன்னது போல தேர்தல் நடத்த முடியாததுக்கும் எதிர்கட்சிகளை குறை சொல்லுகிறார்கள். அது தவறு.
நீங்க மகாராஷ்டிரம் என்பது பாரதிய ஜனதாவிற்கு ஞானத்தை கொடுத்ததோ இல்லையோ, குறைந்தபட்சம் அவர்களுடைய தவறை பொதுமக்களுக்கு எடுத்து காட்டியது. மகாராஷ்டிரத்தில் சிவசேனா 3 தினங்கள் அவகாசம் கேட்டார்கள் ஆட்சி அமைக்க, ஆளுநர் தர மறுத்தார். அதன் பிறகு அவர்கள் சரத்பவாருக்கு ஆளுநரே 24 மணி நேரம் அவகாசம் கொடுத்து 12 மணி நேரத்தில் அந்த அவகாசத்தை முறியடித்து விட்டார். ஆனால் இன்றைக்கு பாரதிய ஜனதாவிற்கு 14 தினங்கள் அவகாசம் கொடுத்தார் மெஜாரிட்டியை நிரூபிக்க. எவ்வளவு ஆளுநர் தவறாக நடந்து கொள்கிறார் என்பதற்கு இது ஒன்றே போதுமானது. ஆளுநரும் இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்டவர். ஃபெடரல் செட்டப் என்று சொல்லக்கூடிய கூட்டாட்சி தத்துவத்தில் ஆளுநரும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியவர். ஆளுநருடைய கடமை ஒரு ஆட்சியை அமைப்பதே ஒழிய ஒரு ஆட்சி அமையாமல் தடுப்பது ஆளுநருடைய கடமை அல்ல. ஆனால் மராட்டியத்தில் அந்த ஆளுநர் அந்த கடமையை செய்தார், அந்த வேலையை செய்தார். ஆனால் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை நிலைநாட்டி இருக்கிறது. குறிப்பாக குடியரசுத் தலைவர், ஆளுநர் இவர்கள்தான் அரசியலமைப்பு சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டியவர்கள். அவர்கள் செய்ய தவறிய காரணத்தினால் உச்சநீதிமன்றம் செய்திருக்கிறது. குடியரசுத் தலைவர் அதிகாலை 3 மணிக்கு எழுப்பப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி நீக்கப்பட வேண்டும் என்பதற்காக கையெழுத்திட்டிருக்கிறார். நான் கேட்கிறேன், குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஒரு 10 மணிக்கு நீக்கி கொண்டால் மகாராஷ்டிரத்தில் என்ன பூகம்பமா ஏற்படும்? அந்த வயதான மனிதரை அதிகாலை 3 மணிக்கு எழுப்ப வேண்டியதனுடைய அவசியம் என்ன? பாரதிய ஜனதா எவ்வளவு அவசரப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் இதை வைத்தே புரிந்து கொள்ளலாம். எனவே கோவாவிலும் அந்த நடைமுறை தொடரும். நாங்கள் வெற்றி பெறுவோம், அங்கும் வெற்றி பெறுவோம்.